Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 13:10. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஒருவேளை நம் வாழ்விலே காணப்படுகின்ற குறைவுகளை எல்லாம் கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் அதை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கின்றார். அன்று கானாவூர் திருமணத்திலே திராட்சை ரசம் குறைவு ஏற்பட்டது. அப்பொழுது இயேசுவின் தாயார் மரியாள் இயேசுவிடம் சென்று அந்த குறைவுகளை நிறைவாக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர் அங்கு ஒரு அற்புதத்தை செய்து அந்த குறைவுகளை எல்லாம் நிறைவாய் மாற்றினார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல குறைவுகள் காணப்படலாம். உடல் நல குறைவு, அல்லது செல்வ செழிப்பு குறைவு, அல்லது படிப்பு குறைவு, வேலை வாய்ப்பு குறைவு, குழந்தையின்மை குறைவு, இப்படி பல குறைவுகள் நம் வாழ்விலே காணப்படலாம். எதை பற்றியும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம் குறைவுகளை நிறைவாக்கி நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை ஒருவேளை உலக பிரகாரமாக குறைவா, அல்லது ஆன்மீக குறைவோ, அல்லது எங்களுடைய உன்னதத்திற்குரிய குறைவுகளோ இருந்தால் அதை ஒரு விசை மன்னித்து எங்களுடைய குறைவுகளை நிறைவாக மாற்றி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே பிலிப்பியர் 4:19 எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதித்தர வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.